நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் எனில் ஆடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி. KadavulArul TV நேயர்களுக்கு சைதை டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த உலகமே வந்து ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா குரு சனி பெயர்ச்சின்னா சில பேருக்கு பயம் வந்துடுது. ஆனால் குரு பெயர்ச்சின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. ஐயா எனக்கு குரு எந்த ரா எந்த ராசிக்கு எங்கே வராரு, நல்லது செய்வாரா, எங்கள் பொண்ணுக்கு திருமணம் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் சந்தோஷமாக கேட்கறத பார்க்கும்பொழுது குரு பெயர்ச்சி பரவலாகவே மக்களிடையே ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நல்ல எண்ணத்தையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் வந்து வாக்கியப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இந்த குருவானவர் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இப்போ திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குரு பொறுத்தவரையிலும் இருக்கிற கிரகங்கள்லேயே மிகுந்த சுபகிரகம் குரு தான். குரு இல்லைன்னு சொன்னாலே இந்த பன்னெண்டு கட்டங்களில் ஒன்பது ராசி ஒன்பது நட்சத்திரங்களில் குருன்னு ஒன்று இல்லாமல் போயிருந்தால் ரொம்ப எல்லாருமே ரொம்ப அவதிப்பட வேண்டியிருக்கும். பாருங்கள், குரு இருக்கும் பொழுது பார்க்குற இடம், இருக்கிற இடம், பார்க்குற இடம்லாம் சிறப்புன்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கே நம்ம எல்லாரும் அப்பப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத நம்ம தெரிவிக்கிறோம். அப்போது குரு இல்லாமல் இருந்தால் எப்படி இருந்திருக்கும் பார்த்துங்க, உலகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கும். குருவானவர் இருக்கிறதுலையே மிகுந்த சுபகிரகம். ஆனால் அதே குருவானவர் எல்லா லக்னங்களுக்கும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்வாரான்னா அதுதான் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு மீன லக்னம், தனுசு லக்னம் அவங்களுக்கு ஆட்சி வீடாக இருந்த போதிலும் குரு அங்கே ஆட்சி பெற்றாலும் கூட அது கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்பட்டு பிரச்சனையை தருகிறார். இப்போ மிதுன லக்னம் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதி என்ற ஒரு நிலையை அடைகிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நாலு லக்னங்களுக்கும் குருவானவர் பாதகத்தை செய்கிறார். ராசிக்கும் அப்படிதான். லக்னத்திற்கு நூறு சதவீத பலனும் ராசிக்கு ஐம்பது சதவீத பலனும் தாங்க. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இப்போ வந்து சந்திரனை வச்சு தான் நம்ம ராசி நம்ம சொல்கிறோம். அது வந்து கோச்சார ரீதியாகவும் பலனை சொல்லப்படுகிறது. ஆனால் லக்னத்தை வச்சு பார்க்கும்போது பிறப்பு சார்ட் தசாபுத்தி அடிப்படையில் நம்ம சொல்ல சொல்ல போகிறோம். அதாவது தசாபுத்தி எழுபது சதவீதம் இயங்குங்க. இந்த குரு பலன், சனி குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் கோச்சாரம். அந்த கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் மட்டுமே சாத்தியம். எழுபது சதவீதம் உங்கள் தசாபுத்தி தான் இயங்கும். அந்த எழுபது ப்ளஸ் முப்பது ரெண்டு கைகோத்து நின்னா தான் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும். ஆனால் இந்த முப்பதே உங்களுக்கு நூறு சதவீதம் ஆயிடாது. ஏன்னா குரு ஓன்னு இருக்குது, ஆன்னு இருக்குது, இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்கன்றீங்க, ஆனால் கடைசியில் ஒன்றுமே நெகட்டிவாக நடக்குதுன்னு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா கோச்சாரம் என்பது முப்பது சதவீதத்துக்கு உள்ளே தான் இருக்கும். அதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. இந்த குரு பகவானுக்கு இப்போ குரு தசை ஒருத்தருக்கு தசை ஆரம்ப தசையாக இருக்குதுன்னு சொன்னாக்கா அது ரொம்ப இதுவாகவே இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க பாருங்கள், ஒரு முப்பது வயசுக்குள்ளே குரு தசை நடக்கணுங்க. நடந்ததுன்னு சொன்னால் படிப்பு ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு குரு தசை பதினாறு ஆண்டு காலம் சூப்பராக இயங்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த துலா லக்னம், ரிஷப லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் பார்த்திங்கன்னா குரு வந்து பாவி தான். அதனால் எல்லாருக்கும் குரு நல்லது செஞ்சிட மாட்டார். மற்ற கிரகங்களை காட்டிலும் இந்த குருவுக்கு பார்வை பலம் சுபமாக சுபமாக இருப்பதால் அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய மூன்று பார்வைகளாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்று பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் குருவினுடைய நிலை ரொம்ப சிறப்பு. குரு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னாக்கா விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரத்தில் குரு வந்து உட்கார்ந்த போது கூட குரு ஆட்சி பெற்றதுக்கு சமமாக நல்லதே செய்வார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. குரு பொறுத்தவரையிலையும் தனித்து இருக்கக்கூடாது. ஒரு பிறப்பு ஜாதகத்திலையும் சரி, இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி, அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மத்த உண்டு, அந்தணன் தனித்திருக்கையில் அபகீர்த்தி மத்த உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மற்ற கிரகங்களோடு குரு சேர்ந்து இருக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் பலனை, சிறப்பான பலனை அதிகப்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழல். மற்றபடி உங்களுக்கு இந்த குருவானவர் பாருங்க, குரு பலன், குரு எந்தெந்த விஷயத்தில் நமக்கு நல்லது செய்கிறார் பாருங்க. குரு வந்து ஒருத்தருக்கு திருமணத்தை பண்ணி வைக்கிறது குரு பலன் வேணும். குரு பலன் இல்லாமலும் திருமணம் ஆகும். இப்போ ஒருத்தருக்கு குரு பலன் இல்லைன்னா இன்னொருத்தருக்கு, இப்போ ஆணுக்கு குரு பலன் இல்லை, பெண்ணுக்கு குரு பலன் இருந்தால் திருமணம் நடத்திடும்.
இல்லை குரு பலனே இல்லைனாலும் உள்ள தசாபுத்தி போயிட்டுருக்கு. ஏழு கூடியவன் தசாபுத்தி, ரெண்டு கூடியவனுடைய தசாபுத்தி போயிட்டு இருந்தால் திருமணம் ஆகும். இப்போ குரு வந்து திருமணத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார், குழந்தை பாக்கியத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார். அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க, ஞானம் பெற, கல்வி பெற. கல்வி என்பது புதனுடைய நிலைதான், இருந்தாலும் ஞானம், கல்வி, மற்ற வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க வாழ்க்கை, அதாவது பொருள் சேர, த நகைகள் சேர, பொருளாதார ரீதியாக பெரிய லெவலில் ரீச் ஆக, இதெல்லாம் குரு பகவானுடைய அருள் கடாட்சம் இருந்தால் தான் நம்ம வந்து பெரிய லெவலுக்கு வர முடியுங்க. குரு பொறுத்தவரையிலையும் நிறைய இப்போ குருவுக்கு நிறைய பேர் இருக்குது. அதாவது வியாழன்னு சொல்லுவாங்க, அந்தணன்னு சொல்லுவாங்க, குரு, பொன்னன், இப்படி நிறைய பெயர்கள் இருக்குது. குருவை வச்சு பார்க்கும் பொழுது ஒருத்தருக்கு நல்ல சுப பலனை, எந்த ஒரு கெட்ட கிரகமாக இருந்தாலும் அசுப கிரகமாக இருந்தாலும் அதனுடைய தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால், குரு சேர்ந்து இருந்தாலோ குரு பார்த்திருந்தாலோ அந்த தீய பலன்கள் மட்டுப்படுத்தி நல்ல பலன்களை நடத்த நடத்துவதற்கான வழிவகை செய்வார் இந்த குரு பகவான். அப்படி குருவுக்கு வந்து ஏகப்பட்ட ஒரு பெருமைகள் இருக்குது, ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த குரு வந்து இப்போ குரு பெயர்ச்சி நடக்குது இல்லைங்களா, யாரெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குதுங்க. குரு பாருங்க, இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க இருக்காங்க. செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறவங்க மேஷம், விருச்சிகம், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் ஆதிக்கம் இருக்குது. குருவனுடைய கோயில் போனோம்னா திருச்செந்தூர் போனீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்புங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு. அதே நேரத்தில் திட்ட இங்கே வந்து என்ன ஊர் அப்படின்னாக்கா, அந்த அரக்கோணம் போகிற அரக்கோணத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவிந்தவாடின்னு ஒரு ஊர். ரைட் சைடில் போனீங்கன்னா ஒரு குரு கோயில் இருக்குது. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு சௌகரியம். பாண்டியில் திருவள்ளிதாயம்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போகலாம். அங்கே வந்து திருவல்லீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிற இதுவாக இருக்கார் அவர் பாண்டியில், அந்த கோயிலுக்கு போகலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா திட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் கோயில் இருக்குது. அந்த இதுவும் இப்படி நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற ஒரு குரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக அமையும். வாங்க, ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். இந்த கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த குரு பெயர்ச்சி இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பாக இருக்குமா, சீரும் சிறப்பாக இருக்குமா, இல்லை சுமாராக இருக்குமா? இந்த கன்னி லக்னம் கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே குருவானவர் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழுக்குடையவர், பாதகாதிபதி, கன்னி லக்னத்துக்கு பாதகத்தை செய்யக்கூடியவர். அவர் வந்து பத்தாம் இடத்துல வந்து உட்காந்துருந்தார். இது நாள் வரைக்கும் ஒன்பதில் இருந்தார். ரொம்ப யோகமாக இருந்தீங்க. ஏன் இப்போ யோகம் இல்லையான்னா இப்போவும் இருக்குது. இந்த பத்தில் குரு வந்ததுன்னு சொன்னாலே பதவி பறிபோகும்னு பாட்டு இருக்குது. பத்தாம் இடத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும். ஒரே பத்து இடம் ஒரு பத்து வருஷமாக ஒரே இடத்துல வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அந்த டிரான்ஸ்ஃபரை ஏற்றுக்குங்க. ஏற்றுக்கிட்டு லாங்கில் போட்டுட்டாங்க, குடும்பத்தை விட்டு பிரிச்சுட்டாங்க, நம்ம நான் தனியாக போய் வேலை பார்க்கணும், இப்போ சென்னையில் குடும்பம் இருக்குது, நான் கோயம்புத்தூருக்கு போகணும், இல்லை மதுரைக்கு போகணும், போங்க. ஆனால் போகிற இடம் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாயிருக்கும். ஏன்னு சொன்னால் பத்தில் குரு வந்தாலும் உங்கள் அஞ்சாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறாரு இல்லையா? குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார், வருமானஸ்த இப்போ வரக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அப்போ நீங்கள் வந்து போட்ட டிரான்ஸ்ஃபரை ஏற்றுக்கிட்டு அங்கே போய் வேலை பாருங்கள். இல்லை தொழில் பண்ணிகிட்ருக்கேன், நான் ஒரே இடத்துல ஒரு பதினஞ்சு வருஷமாக கடை க கடை kanni வச்சுருந்தேன், நல்லா போயிட்டு இப்போ திடீர்னு கடையை காலி பண்ண சொல்கிறாங்க, வேறு இடத்துக்கு நீங்கள் மாற்றிங்கன்றாங்க, நான் எங்கே போய் மாற்ற அப்படின்னு வருத்தப்படுவீங்க. சூப்பர், இதை விட சூப்பர் இடம் கிடைக்கும். ஒரு வாசல் மூணுனா கடவுள்கிட்ட ஒரு வாசல் திறப்பார். நம்பிக்கை வைங்க, கடவுளை நம்பிங்க, நம்புங்க. டெஃபினட்டாக வந்து க கண்டிப்பாக வந்து இன்னும் போகிற இடம் இன்னும் சிறப்பாக இருக்கும், இன்னும் சிறப்பாக வியாபாரம் ஆகும், அபிவிருத்தி ஆகும், நல்லா சம்பாதிக்க போகிறீங்க. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார், வருமானம் வரப்போகுது. இப்போ பத்தாம் இடம் ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட இப்படி நல்லது தான் செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதுவும் உங்கள் கோ பை பர்த்து சார்ட்டில் இப்போ கோச்சாக அந்த தசாபுத்தி சிறப்பாக இருந்ததுன்னு சொன்னால் அது எழுபது சதவீதம், இது முப்பது சதவீதம் நல்லாவே இருக்கும். பர்த்து சார்ட்டில் இப்போ தசாபுத்தி சரியில்லைன்னா இதுவும் சரியில்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை தான், எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. இப்போ என்ன இருந்தாலும் குடும்பம் நல்லா சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக உண்டு இந்த கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு.
அப்போது பணம் வருதுன்னு சொன்னால் தொழில் உத்தியோகம் சிறப்பாக தானேங்க இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், ஆசிலேஷன் இருக்கும், இல்லை சில பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னு சொன்னால் அதுக்கு காரணம் ஏழாம் இடத்துல சனி இருக்குது, சில பிரச்சனைகளும் வரும். போகிற இடம்லாம் எங்கள் எல்லாரும் உங்களை பார்த்த உடனே வாங்க சார் அப்படின்னு அலோன்னு கை கொடுத்து உங்களை வரவேற்றவங்க இப்போ உங்களை பார்த்த உடனே கீழே குஞ்சிப்பாங்க, உங்களுக்கு கடுப்பாயிடும். எல்லாம் ஏழாம் இடம் சனி, சென்றமிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்ற மாதிரி சமூகத்தில் நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், தெரிஞ்சவங்களாகட்டும், இல்லை ஆஃபீஸ் கொலிக்கு யாராக இருந்தாலும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க உங்களை பார்த்த உடனே ஒரு தின்சாக பார்ப்பாங்க, இல்லை மூஞ்சியை திருப்பிப்பாங்க. இல்லைப்பா ஃப்ரெண்டு, தெரிஞ்ச ஃப்ரெண்டு இவனே உயிர் நண்பனே இப்படி ஆகிட்டான், அப்படி என்ன புரிஞ்சிக்க மாட்டேங்கிறானே அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருந்தால் நீங்கள் எது பேசினாலும் விரோதம், எதை பண்ணாலும் விரோதம், பண்ணலாலும் விரோதம் வரும். ஏழு சனி இருந்தாலே சமூகமே உங்களை ஒரு தினுசாக தான் பார்க்கும். அதனால் இருந்தாலும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம். ஆனால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். ஏழாம் இடத்துல சனி இருக்குல்ல, கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு. நீங்கள் சொல்லுது அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவங்க சொல்லுது நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. நண்பர்கள்கிட்டையும் விரோதம் வரும். கூட்டுத்தொழில் செய்கிற இடத்துலையும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். ஏழில் சனி இருக்குது. இந்த ஒரு வருஷம் குரு இருக்கும்போது சனி அங்கே தானே இருக்க போகிறாரு. இப்போ அவருடைய ரியாக்ஷனும் இருக்குல்ல, அவருடைய பின்பலமும் இருக்கு இல்லையா, சைடு எஃபெக்ட்டுன்னு. அப்போ அது இப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை தான் தருவார். ஆனால் வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களாலும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தினர்களாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும், சந்தோஷமாக இருக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் ரொம்ப நல்லா படிப்பாங்க. ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் இந்த ஆண்டு சிறப்பாக பண்ணலாம். இப்போ ஒரு நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாயில் சர்க்குலேஷன் பண்ணுறீங்க, இன்னும் ஒரு ப ஒரு அஞ்சு லட்சம் எங்கள் பேங்க்கில் வா வாங்கி இன்னும் கூட அதை ஃபைனான்ஸு பெருசு பண்ணலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ ஏழாம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ரெண்டாம் இடம் குரு பார்க்குது இல்லையா, சுப நிகழ்ச்சிகளுக்கான ஒரு அமைப்பு, குடும்ப விருத்தி அமையக்கூடிய ஒரு நிலை. குடும்பத்தை விருத்தி பண்ணால் கல்யாணம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா ஆகுது இல்லையா, இதுதான் குடும்ப விருத்தி. பொருளாதார விருத்தியும் இருக்குது. மற்றபடி அதே குரு பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ பணம் நிறைய வருது, வருமானம் இருக்குன்னு சொன்னால் அப்போ தோட்டம் வாங்க, துறவு வாங்க, வீடு வாங்க, காலி மனை வாங்க, வீடு கட்ட பிளாட் வாங்க, ஏதாவது ஒரு பூமி லாபம் உண்டு. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. குடி கிரகப்பிரவேசம் பண்ண போகிறீங்க, சந்தோஷமாக போக போகிறீங்க. இல்லை பிள்ளைகளை வந்து உங்கள் சக்திக்கு மீறி கடன் வாங்கி படிக்க வைக்கலாம். படிக்க வச்சிங்கன்னா உங்கள் வெளிநாட்டுக்கு கூட அனுப்பி வைக்கலாம் படிப்புக்கு. நல்லா படிப்பாங்க, அற்புதமாக படிப்பாங்க, எந்த குறையும் இருக்காது. எல்லாம் கல்வி ஸ்தானம் இல்லையா? தாய்க்கு இது நாள் வரைக்கும் தாய்க்கு உடம்பு முடியாமல் போயிருக்கலாம். இப்போது தாய் தேர்ந்து உட்காருவாங்க. தாய் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்திருக்கும், இப்போது சுமூகமாக இருப்பீங்க. தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இது பத்தாம் இடம் என்பது தொழில் மட்டும் இல்லை, மாமியாரை சேர்ந்தது. மாமியார், உங்கள் மாமியாருக்கும் ஒரு யோகமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அவங்களும் ஃபினான்ஷியல் ரீதியாக, ஃபிசிக்கல் ரீதியாக நல்லா இருப்பாங்க, நல்லா வருவாங்க. அப்படி ஏதாவது உடம்பு முடியாமல் போனாலும் ஓரளவு வயதுக்கேற்ப ஏதாவது இல்னஸ் வரும் இல்லையா, இருந்தாலும் அது சரியாயிடும். சரியான டாக்டர், சரியான நபர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லணும். நாலாம் இடம் கல்வி, உயர்கல்வி, வீடு கட்ட, வீடு வாங்க, இப்படி பிள்ளைகளை படிக்க வைக்க உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக சுகவாசியாக இருக்க போகிறீங்க. அதுக்கு அடுத்தது ஆறாம் இடத்தை குரு பார்க்குது. ஆறில் ராகு இருக்கார். அஷ்டலட்சுமி யோகம் அற்புதம். தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், துவம்சம் பண்ணுவீங்க. கடன் சுமை இருப்பவர்களுக்கு கடன் காட்சிகள்லாம் அடங்கிடும், புதுசாக கடன் வாங்கிக்கலாம். அதே போல் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, பஞ்சாயத்தில் இருக்குது, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு ஏதாவது கோர்ட்டில் கே கேஸ் போயிட்டுருக்கு, அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் அடையலாம். சொந்த தொழில் பண்ணவங்களுக்கு நம்பிக்கையான பார்த்து ஒரு சர்வெண்ட் மேடு உங்களுக்கு கிடைப்பாங்க. அது வேலை பார்க்குறதுல நல்ல ஒரு இதுவாக இருக்கும். உங்கள் சொந்த தொழில் பண்ணுறீங்களா, நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். டெஃபினட்டாக அதற்கான அமைப்பு இருக்குது. நீங்கள் பாஸ்போர்ட்டு ரெடி பண்ணி வச்சிங்க, டெஃபினட்டாக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஒரு சிலருக்கு வரும். அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், சொந்த தொழிலுக்காக இருக்கலாம். ஏ சிறப்பாக இருக்கும். பன்னெண்டில் கேது இருக்குது பாருங்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறதால தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். தந்தைக்கு தொழிலில் ஒரு பின்னடைவு ஏற்படலாம். தந்தை கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி உங்களுக்கு ராசியை சனி பார்க்கறதால குரு என்னதான் ஓஹோன்னு இருந்தாலும் சனி ராசியை பார்க்கறதால கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு பிடிமானத்தை கையில் எடுக்க முடியாது, நிலைப்பாட்டை கையில் எடுக்க முடியாது. அப்படி ஒரு நிலையில் தான் இருப்பீங்க. ஆனாலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிச்சயமாக சாதகமான குரு பெயர்ச்சி. நல்ல பணவரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், வீடு வாங்க வீடு கட்ட, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க எல்லாம் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போகணும்னு இப்போ தாராளமாக போகலாம். தொழில் மாற்றி அமைச்சாலும் இந்த தொழில் எனக்கு சரிப்பட்டு வரல, வேறு தொழில் பண்ணுறேன் பண்ணிக்கோங்க, தாராளமாக சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக தொழிலில் ஒரு மாற்றம் இருந்தாலும் அது பாசிட்டிவ் எனர்ஜி தான், நெகட்டிவ் எனர்ஜி கிடையாது. உத்தியோகத்துலேயும் ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சாலும் அது பாசிட்டிவ் எனர்ஜி தான். மொத்தத்தில் இந்த கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமான ஒரு பெயர்ச்சி, சாதகமான ஒரு ஆண்டு. நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.